அனைவருக்கும் வணக்கம். நெல்லையில் 17 வயது கல்லூரி மாணவனை கட்டாயப்படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்ததாக இளம்பெண் கைது செய்யப்பட்டு போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த 17 வயது மாணவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பாலிடெக்னிக் கல்லூரியில் படித்து வருகிறார். இவருக்கும் இதே கிராமத்தை சேர்ந்த உறவினரான 24 வயது இளம்பெண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. கடந்த ஏப்ரல் மாதம் அந்த இளம்பெண் 17 வயது மாணவனை செல்போனில் தொடர்பு கொண்டு வீட்டில் தான் மட்டும் தனியாக இருப்பதாக கூறி வரவழைத்துள்ளார். மாணவர் வீட்டுக்கு வந்த நிலையில் அவரை கட்டாயப்படுத்தி உல்லாசமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அதே போல மீண்டும் இளம்பெண் தனியாக இருந்தபோது மாணவரை வீட்டிற்கு வரவழைத்து கட்டாயப்படுத்தி மீண்டும் உல்லாசமாக இருந்துள்ளாராம். பின்னர் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு இளம்பெண் மாணவரை வற்புறுத்தியுள்ளார். ஆனால் அதற்கு மாணவரோ மறுத்துவிட்டதாக தெரிகிறது. இது தொடர்பாக அந்த இளம்பெண் பாலிடெக்னிக் கல்லூரிக்கு சென்று சம்பந்தப்பட்ட மாணவர் மீது புகார் அளித்திருக்கிறார். கல்லூரி நிர்வாகம் அந்த மாணவரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் அந்த மாணவனின் தாயார் 17 வயதான தனது மகனை கட்டாயப்படுத்தி பாலியல் உறவு கொண்டதாக 24 வயது இளம்பெண் மீது நாங்குநேரி மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இது குறித்து தற்போது இளம்பெண் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு மகளிர் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.